விபத்து மற்றும் இயற்கை வளர்ச்சி திருமணம் முதியோர் ஒப்பு வீடு வணங்கல் உள்ளிட்ட நலத்திட்டங்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் காட்டிய மனிதநிக பாதையில் முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார் அவரது தலைமையிலான திராவிட மாடல் அரசு பணியாளர்களின் கொண்டு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி இதனை தொடர்ச்சியாக அவற்றில் கூட பணியாளர்களுக்கான முதலமைச்சரின் உணவு போது மற்றும் வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய ரூபாய் பத்து லட்சம் உதவி வழங்கத்திட்டம் குடும்பத்தினர் சொந்தமாக ரூபாய் மூன்றரை லட்சம் வரை மானியம் வழங்க அவர்களின் குழந்தைகளுக்கான புதிய சென்னை மாநகராட்சியில் முதற்கட்டமாக தொடங்கப்பட்ட இந்த தூய்மை பண்படங்களுக்கான முதலமைச்சரின் குண கூட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது இதன் அணு அடக்கமாக மாநிலம் முழுவதும் உள்ள நல்லபுர உள்ளாட்சி உறுப்புகளில் இன்று விரிவுபடுத்தப்பட்டுள்ளது பெருமைக சென்னை மாநகராட்சி உள்ளிட்ட

இந்த திட்டத்தின் கீழ் சுகாதாரமாக சமைக்கப்பட்ட சுவை மிக்க சத்தான உணவு சிற்றுண்டி கரங்களில் நெருக்கப்பட்டு சூடும் சுவையும் பொறியாமல் கொண்டு செல்லப்பட்டு தூய்மை பணியாளர்கள் பண்பற்றும் இடத்திற்கு அருகிலேயே உள்ளாட்சி

பணியாளர்களுக்கு உணவு கனவு வாழ்க்கை தரும் முன்னேறலாம் உங்களுடைய உடல்நலம் பாதுகாப்பு உங்க பசங்க நல்லா படிச்சு உயர்வது உட்காரும் உங்க சேவையான காத்து உங்க பசியை போக்கிடத்தான் இந்த முதலமைச்சரின் உணவு திட்டத்தை இந்த மாநகரத்தை தூய்மையா பாதுகாக்க பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை தூய்மை பணியாளர்களின் நல்வாழ்வுக்காக தொடர்ந்து செயல்படும் மாற்று முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் எல்லாருக்கும் எல்லாம் என்பதற்கான நடைமுறை சாட்சி தூய்மை பணியாளர்களுக்கான முதலமைச்சர் வழங்கும் இந்த உணவு திட்டம் மாநிலம் முழுவதும் மாநகராட்சி நகராட்சி பேரூராட்சிகளில் தூய்மை பணியாளர்களுக்கு உணவு திட்டம் விரிவாக்கம் செய்யப்படுவதன் அடையாளமாக தூய்மை பணியாளர்களுக்கான உணவினை வழங்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் ஆவடி மாநகராட்சியில் திருமுகவர்களை அன்புடன் அழைக்கிறோம் திருவள்ளூர் நகராட்சியில் நமக்காக தூய்மை பணியாளராக பணியாற்றி வருகிறார்கள் அன்புடன் அழைக்கிறோம் திருமழிசை பேரூராட்சியில் தூய்மை பணியாளர்களாக நமக்காக கலத்தில் நிற்கும் பணி செய்கிறார்கள் கடந்த நலத்திட்டங்களும் வழங்கப்பட இருக்கின்றன திரு சங்கர் அவர்களை அன்புடன் ஆதி திராவிடர் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாட்டு தொழில் முனைவு திட்டத்தின் கீழ் ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி ஐந்தாயிரத்து ஐநூத்தி எண்பத்தி இரண்டு ரூபாய் மதிப்பிலான கார் வாங்குவதற்கான காசோலை சங்கர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது விமலா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் விமலா அவர்களுக்கு பணியின் போது உயிரிழந்த தன் கணவருக்கான நிவாரணத் தொகையாக பத்து லட்சத்து ஐந்தாயிரம் ரூபாய்க்கான காசொலை மாண்பு முதலமைச்சர் வழங்குகிறார்கள் மாணவர் வினீஷ்குமார் மற்றும் அவரின் தாயார் கோமார்த்தி ஆகலூர் உயர்கல்வி முதல் தொகை ரூபாய் முப்பதாயிரத்திற்கான காசோலை வழங்கப்படுகிறது வினீஷ்குமார் மூன்றாம் ஆண்டு பயின்று வருகிறார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம் ஒவ்வொரு குடும்பத்தின் மூத்த பிள்ளையாக நின்ற நலத்திட்டங்களை மக்களுக்காக வழங்கி வருகிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வாடினேன் என்றவர் வள்ளலார் அவர்கள் அவரின் வழியில் ஒருவரும் வாடிக்கூடாது என்ற நோக்கத்தில் தூய்மை பணியாளர்களுக்கான உணவு வழங்கும் திட்டத்தை விரிவாக்கம் செய்து தந்துள்ள மாண்பு மிகு முதலமைச்சர் அவர்களுக்கு கருத்தட்டங்கள் மூலம் இந்த தமிழகத்தில் நாம் அன்பார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளலாம் இவ்விழாவில் பங்கேற்றுள்ள மாண்புக்கு அமைச்சர் பெருமக்கள் உள்ளிட்ட அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் மனவார்த்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் தற்போது நாட்டு பல் அனைவரின் கொள்கிறோம் மணிவன் உடன் பாரத